ආයුබෝවන් வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் மாநாட்டில் நாம் உங்களோடு இணைந்திருக்கின்றோம். இன்று பதினேழாம் திகதி செவ்வாய்க்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆறாம் மாதம் பதினாறாம் திகதி நேற்று இடம்பெற்ற அரசாங்கத்தின் அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கின்ற மாநாடு அரசாங்க தகவல் திணைக்களத்திலே இப்போது இடம்பெற்றது. இதிலே அமைச்சரவை பேச்சாளரும் வெகுஜன மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சருமான டாக்டர் நலிந்த ஜாயதிஸ்ஸா அவர்களும் அரசாங்க தகவல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் H S K J Bandara அவர்களும் கலந்து கொண்டார்கள். அதற்கமைய நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்ட அமைச்சரவை தீர்மானங்களின் முடிவுகளை நாம் தமிழ் மொழி மூலமாக உங்களுக்கு அறிவிக்கின்றோம். முதலாவது முடிவு, நகர அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான காணி துண்டை காண முதலீட்டுக்கான முன்மொழிவு கோரல் என்ற தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. நகர அபிவிருத்தி அதிகார சபைக்கு சொந்தமான இலக்கம் நாற்பது டி ஆர் விஜயவர்தன மாவத்தை கொழும்பு பத்து என்ற முகவரியில் அமைந்துள்ள மூன்று ரூட் பதிமூன்று தசம் எட்டு ஐந்து பேர்ச் காணித்துண்டுக்கான முதலீட்டு முன்மொழிவுகள் கோரப்பட்டு காணி அபிவிருத்திக்கு பொருத்தமான முதலீட்டாளர்களை தெரிவு செய்வதற்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதற்கமைய குறித்த காணித்துண்டில் நகர அபிவிருத்தி ஒழுங்கிணைப்புக்கு கிணங்க கலப்பு அபிவிருத்தி கருத்திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்துவதற்கு பொருத்தமான முதலீட்டாளரை தெரிவு செய்யும் நோக்கில் அரசு பிரதான விலை மதிப்பீட்டாளரின் காலத்தோடு தழுவியதாக இற்றைப்படுத்தப்பட்ட மதிப்பீட்டின் அடிப்படையில் தொன்னூற்று ஒன்பது வருட குத்தகைக்கு குறித்த காணித்துண்டை விடுவிப்பதற்கான முதலீட்டு முன்மொழிவுகளை கோருவதற்காக நகர அபிவிருத்தி, நிர்மாணம் மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருக்கிறது என்ற அமைச்சரவை தீர்மானமும் எடுக்கப்பட்டிருக்கிறது. இதே போன்று சிறுவர் தவறாளர்களை புனர்வாழ்வளிப்பதற்கான தேசிய கொள்கையை தயாரித்தல் என்ற அமைச்சரவை முடிவும் எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை இந்த வேளையிலே நாங்கள் ஞாபகப்படுத்துகின்றோம். சட்டத்தின் முன் குற்றவாளிகளாக கருதப்படுகின்ற சிறுவருடைய குற்றத்தன்மையை, நடத்தையை அடையாளம் கண்டு அவருக்கு சமூகத்தில் சட்டத்தை மதிக்கின்ற பிரஜையாக வாழ்வதற்கு இடமளிப்பதே சிறுவர்களுக்கான புனர்வாழ்வு செயன்முறையின் நோக்கமாக அமைகிறது. அதற்கமைய சட்டத்தின் முன் குற்றவாளியாக்கப்படும் சிறுவர் தொடர்பாக நடவடிக்கைகளை மேற்கொள்ளுகின்ற பொழுது குற்றத்தின் தன்மைக்கு அமைய மத்தியஸ்தம், எச்சரிக்கை விடுத்தல், நிபந்தனைகளுடன் விடுவித்தல், திறந்த சூழலில் புனர்வாழ்வளிக்கக்கூடிய சிறுவர் குற்றவாளிகளை நன்னடத்தை திணைக்களத்தின் பொறுப்பில் பேணுதல், சமுதாயம் சார் சீர்திருத்த சேவையின் கீழ் புனர்வாழ்வளித்தல் மற்றும் பராமரிப்பு இல்லங்களில் பராமரிக்கப்படுவோர், சட்டத்தின் முன் குற்றவாளியாக்கப்படும் சிறுவர்கள் மற்றும் அவர்களின் குடும்பங்களின் பொருளாதார மற்றும் சமூக பின்னணி தொடர்பாக ஆராய்ந்து அவ்வாறான பிள்ளைகளுக்கு புனர்வாழ்வளிப்பதற்கு அங்கீகரிக்கப்பட்ட தேசிய கொள்கையை மேற்கொள்ள வேண்டும் என கண்டறியப்பட்டுள்ளது. அதற்கிணங்க அரச அபிவிருத்தி பங்காளர் மற்றும் ஐக்கிய நாடுகளின் யுனிசெஃப் போன்ற நிறுவனங்களின் ஒத்துழைப்புகளுடன் சிறுவர் தவறாளர்களை புனர்வாழ்வளிப்பதற்கான தேசிய கொள்கையை வரைவாக்கம் செய்வதற்கு மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் அளித்திருக்கிறது என்ற முடிவும் எடுக்கப்பட்டிருக்கிறது. இதே போன்று நிறுவனங்களின் பாதுகாப்பில் அல்லது பொறுப்பில் உள்ள பிள்ளைகள் மற்றும் வீதியோர சிறுவர்களுக்கு வாழ்க்கை செலவு கொடுப்பனவை வழங்கும் வேலை திட்டம் என்ற அமைச்சரவை முடிவும் நேற்றைய அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் ஞாபகப்படுத்துகின்றோம். பெற்றோரை இழந்த, பாதுகாவலரை இழந்த தாய் மற்றும் தந்தை இருவரும் அல்லது அவர்களில் ஒருவரையேனும் இழந்த அல்லது பாதுகாவலரின் பொறுப்பில் இருப்பின் வாழ்கின்ற வீட்டில் தகுந்த பாதுகாப்பு இல்லாத பிள்ளைகளுக்கு, அனாதை பிள்ளைகள் மற்றும் கைவிடப்பட்ட பிள்ளைகளுக்கு பராமரிப்பு இல்லங்கள், சிறுவர் அபிவிருத்தி நிலையங்களில் நிறுவன பாதுகாப்பு வழங்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் அரச தொண்டர் அமைப்புகள் மற்றும் அரசு சார்பற்ற நிறுவனங்கள் மூலம் முன்னூற்று அறுபத்து ஐந்து நிலையங்களில் தொள்ளா ஒன்பதாயிரத்து நூற்று தொன்னூற்று ஒரு பிள்ளைகள் வதிவிட பாதுகாப்பு பெற்று வருவதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நிறுவன பாதுகாப்பு மற்றும் பொறுப்பில் உள்ள சிறுவர்கள் மற்றும் வீதியோர சிறுவர்களுக்கு மாதாந்தம் ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்குவதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் மூலம் ஆயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கிணங்க உத்தேச வாழ்க்கை செலவு கொடுப்பனவுக்கு கீழ்காணும் வகைக்கு செலுத்துவதற்கும் குறித்த வேலை திட்டத்தை பேண்தகு வகையில் பயனுள்ளதாகவும் மேற்கொண்டு செல்வதற்கு தேவையான வழிகாட்டல் மற்றும் பின் பின்னூட்டல் நடவடிக்கைகளுக்காக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சின் செயலாளரின் தலைமையில் மற்றும் ஏனைய ஏற்புடைய நிறுவனங்களின் அதிகாரிகளுடன் கூடிய தேசிய வழிநடாத்தல் குழு ஒன்றை நியமிப்பதற்கும் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் அளித்திருக்கிறது என்ற தீர்மானமும் இங்கே அறிவிக்கப்பட்டது. ஐயாயிரம் ரூபாய் வாழ்க்கை செலவு கொடுப்பனவில் மூவாயிரம் ரூபாய் பாதுகாப்பின் கீழ் வழங்கப்பட வேண்டிய கல்வி, சுகாதாரம் மற்றும் ஏனைய நலனோன்பு வேலை செலவுக்காக பிள்ளைகள் பராமரிக்கப்பட்டு வரும் அபிவிருத்தி அபிவிருத்தி நிலையத்திற்கு அல்லது பாதுகாவலருக்கு தேசிய சேமிப்பு வங்கி மூலம் வழங்குதல், எஞ்சிய இரண்டாயிரம் ரூபாவினை பிள்ளையின் எதிர்கால அபிவிருத்திக்காக தேசிய சேமிப்பு வங்கியில் பிள்ளையின் பேரில் சேமிப்பு கணக்கில் மாதாந்தம் வைப்பிலிடல் என்ற தீர்மானமும் எடுக்கப்பட்டிருக்கிறது. இதே போன்று பொதுக்கல்வி நவீனமயமாக்கல் கருத்திட்டத்திற்காக உலக வங்கியால் மேலதிக நிதி வசதிகளை பெற்றுக் கொடுத்தல் என்ற தீர்மானமும் அமைச்சரவையிலே எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் இந்த வேளையில் ஞாபகப்படுத்துகின்றோம். உலக வங்கியால் வழங்கப்பட்ட நூறு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் நிதியத்தின் கீழ் பொதுக்கல்வி நவீனமயமாக்கல் கருத்திட்டத்தின் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு தொடக்க தொடக்கம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றது. தற்போது குறித்த கருத்திட்டத்தின் கீழ் அடையாளம் காணப்பட்டுள்ள கருத்திட்ட கூறுகள் அனைத்தும் நடைமுறைப்படுத்தப்பட்டு எதிர்பார்க்கப்பட்ட பெறுபேறுகள் அடைய பெற்றிருக்கின்றன. அக்கருத்திட்டத்தின் கீழ் எதிர்பார்க்கப்பட்டுள்ள மேலும் சில கூறுகளை நடைமுறைப்படுத்துவதற்காக வேறொரு கருத்திட்டத்தின் கீழ் எஞ்சியுள்ள நிதியத்தின் ஐம்பது மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வசதியை பெற்றுக்கொள்வதற்கான இயலுமை கண்டறியப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஆரம்பிக்கப்படவுள்ள புதிய கல்வி மறுசீரமைப்புகளை நடைமுறைப்படுத்துவதற்காக பாடசாலை டிஜிட்டல் வசதிகளை மேம்படுத்தல், அனைத்து மாகாணங்களிலும் தெரிவு செய்யப்பட்ட தொள்ளாயிரம் பாடசாலைகளில் சுகாதார நல வசதிகளை மேம்படுத்தல், மறுசீரமைக்கப்பட்ட பாடவிதான மதிப்பீடு மற்றும் ஆசிரியர் வாண்மை விருத்தி வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு குறித்த மேலதிக நிதி வசதிகளை பெற்றுக்கொள்வதற்கு எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கமைய உத்தேச மேலதிக நிதியை பெற்றுக்கொள்வதற்காக உலக வங்கியுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சரான பிரதமர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவையின் அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது என்ற தீர்மானமும் இங்கே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோன்று களனிகங்கை ஆற்றுப்படுகைக்கான நீர் நீர்நிலை முகாமைத்துவ திட்டத்தை தயாரித்தல், களனிகங்கையின் ஆற்றுப்படுகையின் நீரேந்து பிரதேசங்களின் தற்போதைய மோசமான முறையில் மண்ணரிப்பு, ஆற்றின் தாழ்வான பள்ளத்தாக்குகளில் மண்படிவுகள், மண் அகழ்வு, நில பயன்பாடு முறைகளில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள், நகரமயமாக்கல், தொழிற்பேட்டைகள், நீரேந்து பகுதிகள் மாசடைதல் மற்றும் நீரின் தரப்பண்பு கெட்டுப்போதல் போன்ற காரணங்களினால் பாரிய சுற்றாடல் பிரச்சினைகளுக்கு முகம் கொடுக்க நேர்ந்திருக்கிறது. குறித்த விடயங்களை கருத்தில் கொண்டு களனிகங்கையின் எளிமையானதும் விளிம்பு விளிம்பு துணை நீர்நிலை தகவல்களுடன் கூடிய முகாமைத்துவ திட்டத்தை உள்ளடக்கிய நீர்நிலை முகாமைத்துவ திட்டத்தை தயாரிக்க தயாரிக்க வேண்டிய தேவை கண்டறியப்பட்டிருக்கிறது. நீரேந்து பிரதேசங்களை மேம்படுத்துவதற்காக அதனுடன் தொடர்புடைய நிறுவனங்கள் மற்றும் நீரேந்து பிரதேசங்களில் உள்ள மக்கள் மக்களுடன் இணைந்து குறித்த திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கான இயலுமை காணப்படுகிறது. அதற்கமைய விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு கருத்தில் கொண்டு கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் ஒதுக்கப்பட்டுள்ள இருநூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய்களை பயன்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுகளுக்கு ஆண்டுகளில் களனிகங்கை ஆற்றுப்படுகைக்கான நீர்நிலை முகாமைத்துவ திட்டத்தை தயாரித்து இடைக்கால வரவு செலவு திட்ட பணிச்சட்டகத்தை நடைமுறைப்படுத்துவதற்கும் அமைச்சரவை அங்கீகாரம் அளித்திருக்கிறது என்ற தீர்மானம் எடுக்கப்பட்டிருப்பதை நாங்கள் இந்த வேளையில் ஞாபகப்படுத்துகின்றோம். காலநிலை மீட்சித்திறன் பலகட்ட அணுகுமுறை கருத்திட்டத்தின் கீழ் வளிமண்டலவியல் திணைக்களத்தின் சேவைகளை நவீனமயமாக்கல் என்ற தீர்மானமும் அமைச்சரவையில் எடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக உலக வங்கியின் நிதி அனுசரணையின் கீழ் விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சு காலநிலை மீட்சி மீட்சித்திறன் கட்ட சட்டக சட்டகமுறை கருத்திட்டத்தின் நடைமுறைப்படுத்தி வருகிறது. சரியான முன்கூட்டிய எச்சரிக்கை மூலம் இயற்கை அனர்த்தங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைப்பதன் மூலம் தேசிய அபிவிருத்திக்கு ஒத்துழைத்தல், கால் காலநிலை தொடர்பான அனர்த்தங்கள், இடர்கள் என்பனவற்றை குறைக்க வளிமண்டலவியல் திணைக்களத்தின் காலநிலை மற்றும் வானிலை தொடர்பான சேவைகளை நவீனமயப்படுத்தல் குறித்த கருத்திட்டத்தின் முதலாம் கட்டத்தின் முதலாம் கூறின் கீழ் முன்னுரிமை பணிகளாக அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. அதற்கமைய வளிமண்டலவியல் திணைக்களத்தின் சேவைகளை நவீனமயப்படுத்துவதற்காக ஆலோசனை நிறுவனம் ஒன்றை தெரிவு செய்வதற்காக உலக வங்கியின் பெருகை வழிகாட்டலை கடைபிடித்து விருப்பக்கோரலை பெற்று விருப்பக்கோரல்கள் பெற்றுக் கொள்ளப்பட்டிருக்கின்றன. அதற்காக எட்டு நிறுவனங்கள் தமது விருப்பக்கோரல்களை சமர்ப்பித்திருக்கின்றன. அமைச்சரவையால் நியமிக்கப்பட்டுள்ள ஆசு ஆலோசனை பெருகை குழுவின் விதிந்துரையின் அடிப்படையில் தாய்லாந்தின் பாங்காக்கில் அமைந்துள்ள ஆசிய அனர்த்த ஆசிய அனர்த்த முகாமைத்துவ முன்னாயத்த நிலையம் இதற்கான ஆலோசனை சேவையை ஒப்பந்தத்தை வழங்க விவசாயம், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவையின் அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது என்ற அமைச்சரவை தீர்மானம் இருக்கிறது. இதே போன்று தெரிவு செய்யப்பட்ட பிரதான குளங்களுக்குரிய எல்லைகள் மற்றும் பாதுகாக்கப்பட்ட ஒதுக்க பிரதேசங்களை பாதுகாக்கின்ற வேலை திட்டம் பற்றிய அமைச்சரவை தீர்மானம், நகர மயமாக்கல், குடியேற்றங்களின் விரிவாக்கம் மற்றும் புதிய கைத்தொழில் பேட்டைகள் நிறுவுகின்றமை போன்ற காரணங்களினால் குளங்களுக்கு அருகாமையில் அமைந்துள்ள காணிகளில் இடம்பெறுகின்ற பல்வேறு நில பயன்பாடுகள் போக் நிலம் பய நில பயன்பாட்டு போக்குகள் அதிகரித்து வருவதை காணக்கூடியதாக இருக்கிறது. நில பயன்பாடுகள் போக்கு நில பயன்பாடுகளின் போக்குகளில் ஏற்பட்டுள்ள மாற்றங்களினால் தற்போதைய தற்போதைய பல்வேறு தாக்கங்களுக்கு உள்ளாகியுள்ளதும் அவ்வாறான தாக்கங்களுக்கு உள்ளாகின்ற சாத்தியங்களை அடையாளம் காணக்கூடியதாக உள்ளது. நீர்ப்பாசன திணைக்களத்தின் கீழ் நிர்வகிக்கப்படுகின்ற குளங்களின் எல்லைகளை எந்த ஒரு பிரஜைக்கும் அல்லது தரப்பினருக்கும் இலகுவில் அடையாளம் காண்பதற்கு இயலமாகும் வகை வகையில் நீர்ப்பாசன திணைக்களத்தின் எல்லை கற்களை இட்டு திட்டவட்டமாக நிலத்தை குறியீடு செய்வதற்காக வேண்டிய தேவை கண்டறியப்பட்டிருக்கிறது. மேலும் எல்லைகளுக்கிடையில் பொருத்தப்பட்டுள்ள மரங்களை நடுகை செய்து உயிர்வேலியை அமைப்பது பொருத்தமானது எனவும் கண்டறியப்பட்டுள்ளது. இப்பணிகளுக்காக நில அளவை திணைக்களம், வன பாதுகாப்பு திணைக்களம், ஏற்புடைய பிரதேசங்கள் பிரதேச செயலாளர்கள் கெம் பிரதேச செயலாளர்கள், கேமரா அமைப்புகள், சுற்றுலா அமைப்புகள், சமூக மட்ட நிறுவனங்கள் மற்றும் பாடசாலை மாணவர்களை பொருத்தமென பங்கேற்பு செய்வதற்காக எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வேலை திட்டத்தின் கீழ் விவசாய, கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சுக்கு வழங்கப்பட்டுள்ள மூ நூறு மில்லியன் ரூபாய்களை பயன்படுத்தி உத்தேச வேலை திட்டத்தினை நடைமுறைப்படுத்துவதற்காக விவசாய, கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவையின் அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது என்றொரு தீர்மானமும் எடுக்கப்பட்டிருக்கிறது. இதே போன்று கொழும்பு துறைமுகத்தின் கிழக்கு கொள்கலன் முனையம் மற்றும் ஜய கொள்கலன் முனையங்களுக்கான ஏலி கென்றி பாரந்தூக்குகள் பாரந்தூக்கிக்கான பெருகை பற்றிய அமைச்சரவை தீர்மானமும் எடுக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை துறைமுக அதிகார சபையின் கிழக்கு கொள்கல முனையம் மற்றும் ஜய கொள்கலன் முனையங்களுக்கான தொழிற்பாடுகளுக்கு ரப்பர் டயர்களை பொருத் ரப்பர் டயர்கள் பொருத்தப்பட்டு இலத்திரனியல் தொழில்நுட்ப இயங்குகின்ற ஏழு கென்றி பாரந்தூக்குகளுக்கான பெருகையை பெற்றுக்கொள்வதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் கீழ் அதிகார சபை நிதியொதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கமைய சர்வதேச போட்டி விலை முறி முறை முறைமையை கடைபிடித்து ஏழு கென்றி பாரந்தூக்கிகளை பெறுவதற்கான மே பாரந்தூக்கிகளை மேற்கொள்வதற்கு பாரந்தூக்கிகளுக்கான பெருகையை மேற்கொள்வதற்கு போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் விமான போக்குவரத்து சேவைகள் அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவையின் அங்கீகாரமும் வழங்கப்பட்டிருக்கிறது. இலங்கை துறைமுக அதிகார சபைக்கு இருபது பிரைம் மூவர் இயந்திரங்களை பெறுவதை செய்தல் என்ற தீர்மானமும் எடுக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை துறைமுக அதிகார சபையின் முனையங்களில் கொள்கலன்களை முகாமைத்துவம் செய்வதற்கும் துறைமுக வளாகத்தில் முனையங்களுக்கும் இடையிலான கொள்கலன்களை ஏற்றிச் செல்வதற்கும் டீசல் எரிபொருளில் இயங்குகின்ற நூற்று பத்தொன்பது பிரைம் மூவர் இயந்திரங்கள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. அவற்றில் அறுபது இயந்திரங்களில் இருபது வருடங்களை கட அறுபது இயந்திரங்கள் இருபது ஆண்டுகளை கடந்துள்ள நிலையில் தொடர்ச்சியாக திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டியுள்ளது. இந்நிலைமையை கருத்தில் கொண்டு முனையங்களில் இயங்கக்கூடிய இருபது டிராக்டர் ஊர்திகளை கொள்வன செய்வதற்கு இலங்கை துறைமுக அதிகார சபை பணிப்பாளர் சபை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தீர்மானித்திருந்தது. அதற்கமைய முன்கூட்டிய அமைச்சரவை அங்கீகாரமும் வழங்கப்பட்டிருக்கிறது. பின்னர் இலங்கை துறைமுக அதிகார சபையின் காலத்தோடு தழுவிய தேவைக்கு அமைய இதற்கு முன்னர் முன்மொழியப்பட்டுள்ள டீசல் எரிபொருள் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இயங்குகின்ற டிராக்டர் ஊர்திகளுக்கு பதிலாக இலத்திரனியல் எரிபொருள் இயங்குகின்ற இருபது பிரைம் மூவர் இயந்திரங்களை கொள்வனவு செய்வதற்கு இலங்கை துறைமுக அதிகார சபையின் பணிப்பாளர் சபை தீர்மானித்திருக்கிறது. அதற்கு தேவையான ஆயிரம் மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் மூலதன செலவின் கீழ் அதிகார சபை ஒதுக்கியிருக்கிறது. அதற்கமைய சர்வதேச போட்டி விலை மனுக்கோரல் முறையின் கீழ் குறித்த இருபது பிரைம் மூவர் இயந்திரங்களை கொள்வனவு செய்வதற்கான பெறுகையை நடைமுறைப்படுத்த போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் விமான போக்குவரத்து சேவைகள் அமைச்சரவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவையின் அங்கீகாரமும் வழங்கப்பட்டிருக்கிறது என்ற தீர்மானமும் அமைச்சரவையில் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபையின் உணவு மற்றும் விவசாய அமைப்பின் எஃப் ஏ ஓ தேயிலை தொடர்பான கூட்டணிகளுக்கிடையில் இருபத்தாறாவது கூட்டத்தொடர் மற்றும் ஆசிய தேயிலை கூட்டணியின் நான்காவது கூட்டத்தை நடத்துதல் மற்றும் தேயிலை ஆராய்ச்சி நிறுவனத்தின் நூற்றாண்டு வைபவம் என்ற ஒரு தீர்மானமும் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபையின் உணவு மற்றும் விவசாய அமைப்பின் தேயிலை தொடர்பான நாடுகளுக்கிடையிலான இருபத்தாறாவது கூட்டத்தொடர், ஆசிய தேயிலை கூட்டணியின் நான்காவது கூட்டத்தை நடத்துதல் மற்றும் தேயிலை ஆராய்ச்சி நிறுவனத்தின் நூற்றாண்டு வைபவம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி தொடக்கம் பதினான்காம் தேதி வரை கொழும்பில் நடத்துவதற்கும் அதற்கு ஏற்புடைய அனைத்து வசதிகளையும் மேற்கொள்வதற்காக பெருந்தோட்ட மற்றும் சமுதாய உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சரவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவையின் அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது என்ற தீர்மானமும் அமைச்சரவையின் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று இலங்கையின் அரச பொறியியல் கூட்டுத்தாபனத்தில் இயங்குகின்ற கொங்கிரீட் கழிவுகளை மீள் சுழற்சி செய்யும் வேலை திட்டம் என்ற ஒரு தீர்மானமும் எடுக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை அரச பொறியியல் கூட்டுத்தாபனத்தில் இயங்குகின்ற கொங்கிரீட் கழிவுகள் மற்றும் கட்டிட கழிவுகளை மீள் சுழற்சி செய்வதற்காக முன்னோடி கருத்திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்துவதற்காக யோசனை முன்மொழியப்பட்டுள்ளது. உத்தேச கருத்திட்டத்தின் மூலம் கொங்கிரீட் கழிவுகள் மற்றும் கட்டிட கழிவுகளை மீள் சுழற்சி செய்து அவற்றின் அவற்றில் மீள்பாவனைக்கு கிடைக்கின்ற மூலப்பொருட்கள் அதற்கு பொருத்தமான தயாரிப்புகளுக்கு பயன்படுத்துவதற்கும் இயற்கை வளங்கள் இயற்கை வளங்கள் மூலம் பெற்றுக்கொள்ளப்படுகின்ற மூலப்பொருட்களுடன் கலந்து பயன்படுத்துவதற்கும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. உத்தேச கருத்திட்டத்தின் இயந்திர உபகரணங்கள் இலங்கை பொறியியல் கூட்டு தாபனத்தின் ஏக்கள கைத்தொழில் பேட்டையில் உள்ள முன்னர் பொருத்தப்பட்டுள்ள கொங்கிரீட் தளத்தில் நிறுவுவது நிறுவுவது பொருத்தமானதென கண்டறியப்பட்டிருக்கிறது. அதற்கமைய கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் தமது அமைச்சு ஒதுக்கியுள்ள இருநூறு மில்லியன் ரூபாய்களை பயன்படுத்தி உத்தேச கருத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக நகர அபிவிருத்தி, நிர்மாணம் மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவையின் அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. இதே போன்று தேசிய சுவடிகள் கூடத்தின் நம்பக டிஜிட்டல் காப்பகம் ஒன்றை நிறுவுதல் என்ற அமைச்சரவை தீர்மானமும் அமைச்சரவை கூட்டத்தின் போது எடுக்கப்பட்டிருக்கிறது. தேசிய சுவடிகள் கூட்டத்தில் நமக்கான டிஜிட்டல் காப்பகம் ஒன்றை நிறுவுதல் கருத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நான்காம் மாதம் ஐந்தாம் திகதி இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. உத்தேச கருத்திட்டத்தின் மூலம் தேசிய சுவடிகள் கூடத்தின் பிரதான பணிப்பொருளாக உள்ள தகவல் பாதுகாப்பு மற்றும் அதற்கான அணுகலை அதற்கான அணுகலை வழங்குவதற்கு அவசியமான மென்பொருளை உருவாக்குவதற்கும் எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. சர்வதேச சுவடிகள் பேரவை நிதியத்தின் மூலம் ஏழாயிரம் யூரோ நன்கொடையாக சுவடிகள் திணைக்களத்திற்கு வழங்குவதற்கான உடன்பாடு தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தேச கருத்திட்ட செலவின் ஒரு பகுதியை பூர்த்தி செய்வதற்கான நிதியை ஒதுக்குவதற்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. உத்தேச கருத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் தேசிய சுவடிகள் கூடம் பொதுமக்களுக்கு வழங்குகின்ற சேவைகளை மிகவும் பயனுறுதி வாய்ந்ததாகவும் வினைத்திறனாகவும் மேற்கொள்வதற்கு இயலுமை கிடைக்கும். அதற்கிணங்க உத்தேச தேசிய சுவடிகள் கூடத்தின் நம்பகமான டிஜிட்டல் காப்பகம் ஒன்றை நிறுவுவதற்கான கல கருத்திட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு காலப்பகுதியில் நடைமுறைப்படுத்துவதற்காக புத்த சாசன சமய மற்றும் கலாசார விவகாரங்கள் அமைச்சரவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவையின் அங்கீகாரமும் வழங்கப்பட்டிருக்கிறது என்ற தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. இதே போன்று அரச வணிக வியாபார முகாமைத்துவ சட்டம் மூலம் அரசுக்கு சொந்தமான வியாபார கம்பெனிகளை சரியான வகையிலான முகாமைத்துவத்துடன் மற்றும் தேவையான மறுசீரமைப்புகளை இனங்கண்டு நடைமுறைப்படுத்துவதற்காக அரச வணிக வியாபார முகாமைத்துவ சட்டம் எனும் பெயரில் புதிய சட்டத்தை நடைமுறை அறிமுகப்படுத்துவதற்கும் குறித்த புதிய சட்டம் மூலம் வரைவாக்கம் செய்யப்படுவதற்காக தயாரிக்கப்பட்ட அடிப்படை சட்டமூலத்தை மீளாய்வு செய்து பொருத்தமான திருத்தங்களை உட்சேர்த்து குறித்த சட்டமூலத்தை மேம்படுத்துவதற்காக அமைச்சரவை குழு ஒன்றை நியமிப்பதற்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நான்காம் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அங்கீகாரம் வழங்கப்பட்டது. குறித்த அமைச்சரவை குழுவால் அடிப்படை சட்டம் மூலம் மீளாய்வு செய்யப்பட்டு விதிந்துரைகளுடன் கூடிய அறிக்கையொன்று சமர்ப்பிக்கப்பட்டது. அதற்கிணங்க குறித்த சட்ட மூலத்தில் உள்ள விதிந்துரைகளின் அடிப்படையில் அரச வணிக வியாபார முகாமைத்துவ சட்ட மூலத்தை தயாரிப்பதற்காக சட்டவரைஞருக்கு ஆலோசனை வழங்குவதற்கென நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் என்ற அடிப்படையில் கௌரவ ஜனாதிபதி அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவையின் அங்கீகாரமும் வழங்கப்பட்டிருக்கிறது என்ற தீர்மானம் அமைச்சரவையிலே எடுக்கப்பட்டிருக்கிறது. இதே போன்று இரண்டாயிரத்து இலங்கையில் திடீர் விமான விபத்துக்களை புலனாய்வு செய்யும் பணியகம் ஒன்றை ஸ்தாபித்தல், இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டில் முப்பத்தி நான்காம் இலக்க இலங்கை சிவில் விமான சேவைகள் அதிகார சபை சட்டத்தின் பிரகாரம் இலங்கை வான்பரப்புக்குள் இடம்பெறுகின்ற விமான விபத்துக்கள் மற்றும் சம்பவங்களை புலனாய்வு செய்யும் பொறுப்பு அதிகார சபைக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஆனால் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டில் இடம்பெற்ற சர்வதேச சேவைகள் அமை சர்வதேச விமான சேவைகள் அமைப்பின் சரியான தொழிற்பாட்டு கண்காணிப்பு கணக்காய்வின் போது விமானங்களின் திடீர் விபத்துக்கள் மற்றும் சம்பவங்கள் தொடர்பாக புலனாய்வு செய்வதற்காக சுயாதீன செயன்முறையொன்று இல்லாமை பற்றிய விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றன. அதற்கமைய சுயாதீன நிறுவனம் ஒன்றாக அதற்கமைய சுயாதீன நிறுவனமாக இலங்கை திடீர் விமான பாதுகாப்பு புலனாய்வு செய்யும் பணியகம் ஒன்றை ஸ்தாபிப்பதற்கு இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியிருந்தது. தற்போது சட்டவரைஞரால் சட்டமூலம் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. குறித்த சட்டமூலத்திற்கு இன்னும் சில ஏற்பாடுகள் அறிமுகப்படுத்தப்பட வேண்டியுள்ளதை அந்த தரப்பினர் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். அதற்கிணங்க குறித்த சட்டமூல குறித்த ஏற்பாடுகளை உட்சேர்த்து சட்டமூலத்தை தயாரிப்பதற்கு போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் விமான போக்குவரத்து சேவைகள் அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவையின் அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது என்ற அறிவித்தலும் இருக்கிறது. இதே போன்று இரண்டாயிரமாம் ஆண்டில் ஒன்பதாம் இலக்க முதியோர் உரிமைகளை பாதுகாப்பதற்கான சட்டத்தை திருத்தம் செய்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் அரையாண்டு சனத்தொகை மதிப்பீட்டுக்கு அமைய இலங்கையில் இரண்டு தசம் ஏழு மில்லியன் பேர் முதியோர் சமுத சமூகத்தைச் சேர்ந்தவர்களாவர். இரண்டாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டாக ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு ஆகும் போது இலங்கையில் அறுபது வயதை கடந்தவர்களின் எண்ணிக்கை இருபத்தி நான்கு தசம் எட்டு சதவீதம் வரை அதிகரிக்கும் என்று ஐக்கிய நாடுகள் சபையின் பொருளாதார சமூக விவகாரங்கள் அலுவலகம் அறிவித்திருக்கிறது. அதனால் வளமான நாடு அழகான வாழ்வு என்ற அரசின் தேசிய கொள்கை பணிச்சட்டத்தின் கீழ் மதிப்புமிக்க சிரேஷ்ட பிரஜை அர்த்தமுள்ள ஓய்வு காலம் எனும் நோக்கத்தை அடைவதற்கு இயலுமாகும் வகையில் முதியோருக்கு சமூக, பொருளாதார, உடலியல் மற்றும் ஆன்மீக ரீதியாக திருப்திகரமாக வாழ்வதற்கு தேவையான உட்கட்டமைப்பு வசதிகளை வழங்குவதில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. அதற்கமைய இரண்டாயிரமாம் ஆண்டின் ஒன்பதாம் இலக்க முதியோர்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்கான சட்டத்தை திருத்தம் செய்வதற்காக சட்டமூலம் ஒன்றை தயாரிப்பதற்கு சட்டவரைஞருக்கு ஆலோசனை வழங்குவதற்காக கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவையின் அங்கீகாரமும் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டின் பதினாறாம் இலக்க பல்கலைக்கழக சட்டத்தை திருத்தம் செய்தல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டின் பதினாறாம் இலக்க பல்கலைக்கழக சட்டம், இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டின் பதினேழாம் இலக்க பல்கலைக்கழக திருத்தச் சட்டம் இறுதியாக திருத்தப்பட்டுள்ளதுடன் பல்வேறு நிர்வாக பதவிகளுக்காக நபர்களை தெரிவு செய்யும் போது நியமிக்கும் போதும் சட்டத்தில் ஒரு சில ஏற்பாடுகளில் தெளிவின்மை காரணமாக பிரச்சினைகள் தோன்றியுள்ளமை அவதானிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய குறித்த சட்டத்தின் நாற்பத்தி ஒன்பதாம் பிரிவின் முதலாம் உபபிரிவின் கீழ் பீடாதிபதியின் பதவிக்கு நியமிப்பதற்கு முன்மொழியப்பட்டுள்ள தகைமைகள் மற்றும் சட்டத்தின் ஐம்பத்தி ஓராம் இலக்க பிரிவின் முதலாம் உப முதலாம் உபபிரிவின் கீழ் கற்கைகளை பிரதானியாக கற்கைத்துறை பிரதிய பிரதானியாக நியமிப்பதற்கான தகைமைகளை திருத்தம் செய்ய வேண்டிய தேவை அறியப்பட்டிருக்கிறது. அதற்கமைய குறித்த சட்டத்தை திருத்துவதற்காக கான சட்டமூலத்தை சட்டமூலத்தை திருத்தம் செய்வதற்கென சட்டவரைஞருக்கு ஆலோசனை வழங்குவதற்கு கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சராக பிரதமர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவையின் அங்கீகாரமும் வழங்கப்பட்டிருக்கிறது என்ற அமைச்சரவை தீர்மானம் அமைச்சரவையிலே எடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று அமரதேவ அறங்கலைகள் மற்றும் ஆராய்ச்சி நிலையம், அமரதேவ தியான நிலையம் தொடர்பான தொடர் கட்டுமானங்களுக்கு மேலதிக நிதியொதுக்கீட்டை மேற்கொள்ளல், அமரதேவ அரங்கக்கலைகள் மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தை அமரதேவ தியான நிலையம் நிர்மாணிப்பதற்கான பத்தரமுள்ள அப்பேகம எங்கள் ஊர் வளாகத்தில் நூறு பேர்ச் காணித்துண்டு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அமரதேவ தியான நிலையத்தில் இரண்டாம் கட்டத்தை நிர்மாணிக்கும் பணிகளை பூர்த்தி செய்வதற்காக இருபத்தொன்று தசம் ஏழு நான்கு ஐந்து மில்லியன்களும் இறுதிக்கட்ட வேலைகளை பூர்த்தி செய்வதற்காக மேலும் ஆயிரத்து எழுநூற்று நூற்று எழு மன்னிக்கவும் நூற்று எழுபத்தி ஒன்பது தசம் நான்கு மூன்று ஆறு மில்லியன்களும் தேவை என ஆலோசனை நிறுவனமான பொறியியல் பணிகள் தொடர்பான பணியகத்தின் மதிப்பீடு சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அத்துடன் வேலைகள் பூர்த்தி செய்யப்பட்ட பின்னர் அலுவலக நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக தளபாடங்களை கொள்வனவு செய்வதற்கென மேலும் இருநூ இருபது மில்லியன் ரூபாய் தேவை என சுட்டிக்காட்டப்பட்டது. அதற்கமைய அமரதேவ தியான நிலையத்தை நிர்மாணிப்பதற்கான பணிகளை பூர்த்தி செய்து அலுவலக நடவடிக்கைகளை மேற்கொண்டு செல்வதற்கென இயலுமாகும் வகையில் தேவையான நிதி ஒதுக்கீட்டை செய்வதற்கு புத்த சாசன சமய மற்றும் கலாசார விவகாரங்கள் அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவையின் அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது என்ற யோசனை காணப்படுகிறது. இதே போன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறாம் ஆண்டின் நான்காம் இலக்க ஜனாதிபதி உரித்துக்கள் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டின் முதலாம் இலக்க பாராளுமன்ற ஓய்வூதிய சட்டங்களை ரத்து செய்தல் என்ற அமைச்சரவை தீர்மானமும் எடுக்கப்பட்டிருக்கிறது. சமகால அரசாங்கத்தால் பொதுமக்களுக்காக முன்வைக்கப்பட்டுள்ள வளமான நாடு அழகான வாழ்க்கை என்ற கொள்கை பிரகடனத்தின் பிரகாரம் முன்னாள் ஜனாதிபதிமாருக்கும் அவர்களின் குடும்பங்களுக்கும் வழங்கப்பட்டுள்ள விசேட சிறப்புரிமைகளை ரத்து செய்வதற்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஐந்து வருடங்களுக்கு பின்னர் வழங்கப்படும் ஓய்வூதிய ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கும் மக்கள் ஆணை வழங்கியிருக்கிறார்கள். அதற்கமைய முன்னாள் ஜனாதிபதிமாருக்கும் அவர்களின் குடும்பங்களுக்கும் வழங்கப்பட்டுள்ள விசேட சிறப்புரிமைகளை ரத்து செய்வதற்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்படும் ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கும் இயலுமாகும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறாம் ஆண்டின் நான்காம் இலக்க ஜனாதிபதியின் உரித்துக்கள் சட்டம் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டின் முதலாம் இலக்க நான்காம் இலக்க ஜனாதிபதியின் உரித்துக்கள் சட்டம் மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டின் முதலாம் இலக்க பாராளுமன்ற ஓய்வூதிய சட்டங்களை ரத்து செய்வதற்காக இரண்டு சட்டமூலங்களை தயாரிப்பதற்கு சட்டவரைஞருக்கு ஆலோசனைகளை வழங்குவதற்காக நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவையின் அங்கீகாரமும் வழங்கப்பட்டிருக்கிறது என்ற தீர்மானமும் அமைச்சரவையிலே எடுக்கப்பட்டிருக்கிறது. இதே போன்று சிரேஷ்ட பிரஜைகளுக்கான விசேட நிலையான வைப்பு உத்தேச திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட உரையில் முன்வைக்கப்பட்டுள்ள சிரேஷ்ட பிரஜைகளுக்கான விசேட நிலையான வைப்பு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது. அதற்கமைய கீழ்காணும் வகையில் சிரேஷ்ட பிரஜைகளுக்கான விசேட நிலையான வைப்பு திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக கௌரவ ஜனாதிபதி அவர்கள் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவையின் அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது என்ற அங்கீ அறிவிப்பும் இருக்கிறது. அதன் அடிப்படையில் அறுபது வயது அல்லது அதற்கு மேற்பட்ட இலங்கை பிரஜைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏழாம் மாதம் முதலாம் தேதி தொடக்கமும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பன்னிரெண்டாம் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரையிலும் உள்ள காலப்பகுதியில் திறக்கப்படுகின்ற நிலையான வைப்புகளுக்கு குறித்த உத்தேச திட்டம் அமுல்படுத்தப்படும். நிலையான வைப்பு காலம் பன்னிரண்டு மாதங்கள் ஓராண்டு ஆவதுடன் உயர்ந்த பெற்ற வைப்புக்கான பெறுமதி ஒரு மில்லியன் ரூபாவாகும். சராசரி நிறையிடப்பட்ட நிலையான வைப்பு வீதத்திற்கு மேலதிக வருடாந்த வட்டி வீதம் மூன்றினை சேர்த்து கிடைக்கின்ற பெறுமதி அல்லது குறித்த வங்கியால் வெளியிடப்படும் நிலையான வைப்பு வட்டி வீதத்தின் மூன்று சதவீதத்தை சேர்த்து கிடைக்கின்ற பெறுமதி அல்லது இரண்டின் அதிகமுள்ள வட்டி வீதத்தை செலுத்துதல். ஒட்டுமொத்த நிகழ்ச்சி திட்டத்தின் வட்டி சலுகை தொகையை செலுத்துவதற்காக முப்பது பில்லியன் நிதியொதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது என்ற தீர்மானமும் அமைச்சரவையிலே எடுக்கப்பட்டிருக்கிறது என்ற விடயத்தை நாங்கள் இந்த வேளையிலே ஞாபகப்படுத்துகின்றோம். இந்த தீர்மானங்கள் அமைச்சரவையிலே எடுக்கப்பட்ட தீர்மானங்களாக அமைந்திருக்கின்றன. இதே போன்று இந்த அமைச்சரவை பேச்சாளர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் அறிவித்த முக்கியமான ஒரு விடயம் இந்த விடயத்திலே உங்களோடு ஞாபகப்படுத்த வேண்டி இருக்கிறது. குறிப்பாக தற்சமயம் இடம்பெற்று வருகின்ற ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான மோதல் காரணமாக, இருதரப்புக்கும் இடையிலான மோதல் காரணமாக நாட்டு மக்களுக்கு எரிபொருளிலே பற்றாக்குறை ஏற்படலாம் என்று ஒரு போலி செய்தி பரப்பப்பட்டிருக்கிறதாகவும் அந்த செய்தியை நம்ப வேண்டாம் என்றும் அரசாங்கத்திற்கு எதிர்வரும் இரண்டரை மாதங்களுக்கு போதுமான எரிபொருள் கையிருப்பிலே காணப்படுவதாகவும் இதனால் எரிபொருளை பெற்றுக்கொள்வதற்காக மக்கள் எந்த விதத்திலும் வரிசைகளில் காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை என்றும் அச்சமடைய தேவையில்லை என்றும் அரசாங்கம் அந்த தீர்மானத்தை அரசாங்கம் சார்பாக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் அறிவித்தார்கள். இதனை நாங்கள் இந்த வேளையிலே உங்களுக்காக அறிய தருகின்றோம். எனவே எந்த எவர்களும் எவரும் எரிபொருளை பெற்றுக் கொள்வதற்காக வரிசைகளிலே காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்ப என்பதை அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் உறுதியாக குறிப்பிட்டார்கள் என்ற செய்தியை தமிழ் மொழி மூலம் உங்களுக்கு வழங்கி விடைபெற்றுக் கொள்கின்றோம். இதுவரை அமைச்சரவை முடிவுகளை தமிழ் மொழியில் உங்களுடன் வழங்கிய நான் ஃபசான் நவாஸ். நன்றி, வணக்கம்.